சரவணன், நம்முடைய மோப்பே கிரி ஆகியெல்லாம் முன்னால் இருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் பெயரெல்லாம் பட்டியலிட்டார்களே, அதை நானும் அந்த பட்டியலிட்டதாக நீங்கள்லாம் கருதி கொண்டு முன்னணி என்னுடைய நண்பர்களே, அன்பர்களே, நண்பர்களே, பாசமுள்ள பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, வந்தவுடனேயே முதல் நிகழ்ச்சியாக இந்த அரங்கத்தை சிறப்பாக இது அமைத்திருக்கிற மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த நண்பகலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதனை இவன் முடிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொன்னார் வள்ளுவர். யாருக்கு பொருத்தம் என்று சொன்னால் வந்திருக்கிற ராமச்சந்திரனுக்கு அது பொருந்தும். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே சுற்றுலா பயணிகள் செல்லுகிற இடம் ஊட்டி. மலைகளுக்கெல்லாம் ராணியாக இருப்பது ஊட்டி. அந்த ஊட்டியினுடைய மண்ணிலே பிறந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறைக்கு 4 முறை சட்டமன்ற உறுப்பினராகி இருக்கிற அவரைத்தான் சுற்றுலாவுக்கு யார் பொருத்தமா ஒரு மந்திரி போட்டா சரியா இருக்குன்னா, தமிழ்நாட்டிலே சுற்றுலாவுக்கு உச்சமாக இருக்கிற ஊட்டி மண்ணை சேர்ந்த ராமச்சந்திரனை போட்டால் தான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி அவரை போட்டிருக்கிறார். முதலமைச்சர் எண்ணுகிற எண்ணத்தை எல்லாம் ஈடேற்றுகின்ற அமைச்சராகத்தான் இருக்கிறார். என்ன ஒரு வரி சொல்லலாம், என் பெஞ்சு மட்டும் கூட சொல்லிக்கலாம். நான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிற பொழுது என் பக்கத்து பெஞ்சு அவர் தான். ஆனால் என் பெஞ்சு மட்டும், ஆனால் அவருடைய பெஞ்சு மட்டும் என்ற உறவு இருக்கிறது. சிறந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ற பெயர் இருக்கிறது. முதலமைச்சர் பாராட்டுகின்ற சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கிறது. ஆனால் திருவண்ணாமலை இந்த சுற்றுலா தலமாக இருக்கிற இந்த ஜவ்வாது மலைக்கு கொஞ்சம் கடைக்கண்ணை திறந்தால் இன்னும் நான் கொஞ்சம் உங்களை அதிகமாக நான் பார்க்க முடியும். கிராமத்துல இடுறவன் தன்னவனாக இருந்தால் கடைப்பந்தியில் உட்கார்ந்தான்னா முதல் பந்தியில் உட்கார்ந்தான். நான் ஏன் பெஞ்சு மட்டும் சொன்னா இடுறவன் ஏன் நான் நினைக்கிறவன், ஆனால் சொல்றேன். ஆனால் இந்த ஆண்டு சுற்றுலாத்துறையின் மூலமாக ஒதுக்கப்படுகிற பணத்தில் பெரும்பங்கு என்னுடைய திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஜமாது மலைக்கு நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு உங்களை நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நம்முடைய மாவட்ட நிர்வாகம் ஒரு மாவட்டத்திலே ஒரு ஒரு துறையும் முதன்மையிடத்தை பெறுகிறது என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொருத்தமாக இருக்க வேண்டும், உழைக்கிறவராக இருக்க வேண்டும். நேரங்காலம் பார்க்காமல் மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வராக இருக்கணும்.
உங்களெல்லாம் தெரியும், நான் ஒன்றுபட்ட மாவட்டத்திலேயே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தோம். அப்ப என்ன 23 தொகுதி. இப்ப நம்முடைய மாவட்டம் வடார்காடு 4 ஆயிடுச்சு. ஒன்று ராணிப்பேட்டை, இன்னொன்று வேலூர், இன்னொன்று திருப்பத்தூர், அடியேன் பிறந்திருக்கிற திருவண்ணாமலை மாவட்டம். ஆக ஒட்டுமொத்தமாக இருக்கிற பொழுது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்டத்தை சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்று கருதினால் வேலூரில் இருந்து புறப்பட்டு அரக்கோணத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் 80 கிலோமீட்டர், வேலூரில் இருந்து திருப்பத்தூருக்கு போக வேண்டும் என்று சொன்னால் 80 கிலோமீட்டர், வேலூர் இருந்து திருவண்ணாமலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் 80 கிலோமீட்டர். அப்பொழுதே மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட ஆட்சி சிறப்பாக நடத்தினார்கள் என்று சொன்னால், இப்ப நாளா பிரித்திருக்கிறோம். 80 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கிற இந்த மாவட்டத்தை மிக சிறப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வழி நடத்துகிற காரணத்தினால்தான் இது போன்ற நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுகிறது. எதுக்கு நான் சொல்றேன்னா, 4 தினங்களுக்கு முன்னால் தான் என்னிடத்திலே ஒப்புதல் பெற்றார்கள் இந்த கோடை விழாவிற்கு. முன்னால் இருக்கிற பன்னீர் யோசனை பண்றார், ஓட்டு போட்ட ஜனங்களே மாசத்துக்கு 2 நாளையோட வந்து பார்க்க மாட்டேன்றாரு. நான் என்ன பண்றது, எனக்கு இருக்கிற பணி முதலமைச்சர் முடியல. இந்த மூப்பகிரியும் இந்த அம்பேத்குமாரும் இந்த சரவணனும் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க இந்த தொகுதியில. போப்பா அவங்கெல்லாம் ஈடு செய்கிற பொழுது நான் வந்து அவங்களுக்கு கால் பகுதி கூட நான் பணியாற்றல தான் என் மனசாட்சியை உறுத்துகிறேன். பிச்சாண்டி பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரு பத்திரிக்கை கொடுத்தாலும் பரவாயில்லை, முதல்ல போய் முதல் சடங்கு செய்கிற ஆளா அவர் தான் இருப்பார். அப்படியே மக்கள் மீது வைத்திருக்கிறார். 4 தினங்களுக்கு முன்னால் தான் நான் ஒப்புதல் தருகிறேன். ஆனால் இப்படி சிறப்பான ஒரு அரங்கம் அமைத்து இங்கங்க அங்காடிகள் எல்லாம் சிறப்பாக இங்கே இந்த 2 தினங்களுக்கு அனைவருடைய மக்களும் பார்வைக்காக வைத்ததோடு மட்டுமல்ல, என்ன சிறப்பு என்று சொன்னால், இன்றைக்கு 30/8/2001 வெள்ளிக்கிழமை இன்றைக்கு 15 கலை நிகழ்ச்சிகள். அது எப்படிப்பா முடியுது? நாலே நாளில எப்படி தான் அந்த குழுக்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லி திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டு ஏற்படுகிற தீங்கு குறித்து கலை நிகழ்ச்சி சிறப்பாக அமையும் என்று மலையிலே சொல்லப்பட்டிருக்கு. சாராயம் குடிச்சு கெட்டு போயிடாதீங்கடா, அது கள்ளச்சாராயம் குடிச்சு கெட்டு போயிடாதீங்கடா, குடிச்சு விட்டு வண்டி ஓட்டி எங்கேயாவது மலையில கவுத்துடாதீங்கடா என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு கலை நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் 2 தினம் கலந்து கொள்கிற இந்த குழுக்களுக்கு அரசின் சார்பாக என்னுடைய நன்றியும் பாராட்டலையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன்.
வள்ளுவர் பெருந்தகை இப்படிதான் சொல்லுகிறார். இதே போன்று மலைகளை ஒட்டியிருக்கிற மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற எஸ்டி என்று சொல்லப்படுகிற மலைவாழ் மக்களுக்கு அதிகமான ஜாதி சான்றிதழ் கொடுத்தவர் பாஸ்கர் என்கிற ஒரு அடையாளம் இங்கு இருந்தது. அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சரிடத்தில் நான் கோரிக்கையாக வைத்தேன். எங்களுடைய மாவட்டம் பெரிய மாவட்டமாக இருக்கிறது, மலை தாங்கி இருக்கிற மாவட்டமாக இருக்கிறது. இந்த பக்கம் ஜமுனாமுத்தூர் என்று சொன்னால் அந்த பக்கம் கல்வராய மலை இருக்கிறது. ஏன்னா செங்கம் தொகுதி அப்படி ஒரு பகுதி, அங்க இந்த செங்கம் தொகுதி இந்த பக்கம் ஒரு மலை, அந்த பக்கம் மலை, இடையில ஒரு தொகுதி. ஏன்னா கால் கடந்து கால் கடந்து கால் நோய் கால் போய் பெட்டிஷன் கொடுத்து பெட்டிஷன் தாலுகா ஆபீஸ்ல ஜாதி சான்று கிடைக்கல என்று பல ஆண்டு காலம் போராட்டம். அதை நிறைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்த பொழுது நான் இந்த மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வேண்டும் என்று நான் கேட்ட பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் உகந்து இந்த மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக கொடுத்த காரணத்தினால் ஒரு செய்தியை நான் உள்ளத்திலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிகழ்வின் மூலமாக இந்த மாவட்டத்தில் 7222 பயனாளிகளுக்கு பல்வேறு ஆணைகளாக சான்றுகளாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். 7222 மலை. அது என்ன குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா 5165 ஜாதி சான்றிதழ்கள் மட்டும் மலைவாழ் மக்கள் என்ற எஸ்டி சர்டிபிகேட் மட்டும் 5169 கொடுக்கிற நிகழ்வாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா மலையிலே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் சொல்ல போனால் போலூர் வழியாக மலைக்கு வர முடியாத ஒரு காலத்துல ஆலங்காயத்திற்கு வந்து அங்கிருந்து 4 வீல் ஜீப்புன்னு பேரு. ஏன்னா சென்ட்ரல் ஜாயின் பெட்டு ரெண்டு பக்கமும் இருக்கும். அப்படிப்பட்ட 400க்கும் மேற்பட்டிருக்கிற கிராமங்கள் உள்ளடக்கி இருக்கிற இந்த மலையில் இன்றைக்கு சகோதரிகள் எல்லாம் இங்கே ஊராட்சி மன்ற தலைவர்களாக, ஒன்றிய குழு தலைவராக, ஒன்றிய குழு துணைத் தலைவராக இங்கே நிரம்ப கூடியிருக்கிற பல்வேறு நான் படித்தேனே பல 11க்கும் மேற்பட்ட ஊராட்சிகள். அந்த ஊராட்சிகள் எல்லாம் நாம் ஒருவர் ஒரு சகோதர பாசத்தோடு நட்போடு நாம் ஒருவர் நாம் முகம் பார்த்துக் கொள்ளுகிறோம், உபசரிக்கிறோம், நட்புரிமை நாம் பாராட்டுகிறோம் என்று சொன்னால் இதற்கு உறுதுணையாக இருந்தது கழகாட்சி என்பதற்காக பல சான்றுகள் இருக்கிறது. மின்சாரமே இல்லாத ஊர், மின்சாரத்தை உருவாக்கி இந்த ஊரிலே கொண்டு வந்து கொடுத்தது நம்முடைய அருமை தம்பி சரவணனுடைய தந்தை அண்ணன் திருவேங்கடம் அவர்கள் தான் முதல் முதலாக மின்சாரத்தை இந்த ஊரில் காட்டினவர் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக நான் உணவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுதுதான் இந்த ஊரில் சப்ஸ்டேஷனை கொண்டு வந்தோம். இதனால்தான் தம்பி கோரிக்கை நாயகன் நம்முடைய சரவணன் அவர்கள் இங்கே கோரிக்கையா என்கிட்ட கொடுத்திருக்கிறார். கோரிக்கை வைக்கலாம், அது தூக்கம் வராது.
ஏன்னா செய்கிற ஆட்சி, செய்கிற ஆட்சி, எண்ணுகிற எண்ணத்தை நிறைவேற்றுகிற ஆட்சி. அதில் முதலமைச்சராக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் இருக்கிற காரணத்தினால்தான், கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால்தான் மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர்கள் எல்லாம் கோரிக்கை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு கோரிக்கை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போன வாரம் திருவண்ணாமலையிலே 50க்கும் மேற்பட்ட பேருந்துகளை விடுகிற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி திருவண்ணாமலை மையப்பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதில் நானும் சட்டமன்ற உறுப்பினரும் பிச்சாண்டி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி தரணிவேந்தன் அவர்களும் அண்ணாதுரையும் நாங்களாம் கலந்து கொண்டோம். நான் கலந்து கொண்ட அத்தனை பேர் நாங்கள் மக்கள் பிரதிநிதி தான். நாங்கள் அனைவரும் மக்கள் பிரதிநிதி தான். ஒரு கோரிக்கை வச்சார். என்ன கோரிக்கை என்று சொன்னா, இன்றைக்கு விடியல் பயணம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னுடைய சகோதரிகளுக்காக, பெண்களுக்காகவே விடியல் பயணம் என்று கொண்டு வந்திருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த விடியல் பயணத்தின் மூலமாக 128 பேருந்துகள் இயங்குகிறது. இது நாள் வரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 கோடி 42 லட்சம் பேர் இந்த விடியல் பயணம் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். மலையில் இருக்கிற பெண்களுக்காக சொல்றேன், விடியல் பயணம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் பஸ்ல ஏறினாக்கா காசு கேட்பாங்க கண்டக்டர். பெண்கள் காசு ஏறினீங்கன்னா பஸ் ஏறினா காசு கேட்க மாட்டாங்க. அதான் விடியல் பயணம். ஒரு ஒரு குடும்பத்திற்கும் விடியற பயணம். மாதத்துக்கு பெண்களுக்கு ஏறத்தாழ நாங்கள் எடுத்த கணக்கு பிரகாரம் ஒரு 1000 ரூபாய் இந்த போக்குவரத்தின் மூலமாக மட்டும் மீறுகிற ஒரு அற்புதமான திட்டம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த விடியல் பயணம் என்கிற திட்டத்தை உருவாக்கினார். இல்லாமல் பயணம் ஏற்கிறார்களே, மலையில் இருக்கிற எங்கள் சகோதரி என்ன பாவம் செய்தார் என்ற ஒரு கோரிக்கையை அங்கதான் வச்சார். அந்த கோரிக்கையின் விளைவுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சொன்னதெல்லாம் செய்து என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சொல்லி ஒரு வாரம் ஆகவில்லை, இன்றைக்கு 777D, 777V, Polur Jamunamuthur, Jamunamuthur Melpattu, Polur Jamunamuthur, Jamunamuthur Nippalampattu ஆக இந்த பகுதியிலே என்னுடைய திருக்கரத்தால் இன்றைக்கு இந்த இலவச விடியல் பயணம் என்கிற அற்புதமான திட்டத்தை நான் தொடக்க இருக்கிறேன். கோரிக்கை நாயகர் இருக்கிறார். அவர் செங்க மூப்பு கிரின்னு பேர். அவருடைய கோரிக்கை ரெண்டு பேரும். ஏன்னா எங்க வைஸ் சேர்மன் ஊர் அந்த அமிர்தி பக்கம் தான். ஏறத்தாழ 77 கிலோமீட்டர் தூரம், 77 கிலோமீட்டர் தூரம். அந்த 77 கிலோமீட்டர் தூரம் பாதையை செப்பனிடப்பட்டு இந்த பக்கம் வீரப்பனூர்ல இருந்து இவருடைய தொகுதி கடைசி இந்த வைஸ் சேர்மன் ஊர் இருக்குது பார், அது வரைக்கும் போகணுமா பஸ், பெரிய பஸ். அப்படின்னா என்ன பண்ணணும்? சாலை விரிவாக்கம் பண்ணணும்.